வளர்த்தவர் ஜக்கரியா நபி. அந்த பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல முழுசா நிர்வாகம் பண்ணக்கூடியவர் யாரு? ஜக்கரியா நபி. அந்த டோட்டல் சமுதாயத்துக்கு தலைவராக இருந்தவங்க ஜக்கரியா நபி. அவ்வளவு பெரிய ஒரு நபி, பெரிய மகான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. அவத்தை தூக்கிட்டு போய் சேருவீங்கன்னு கூட சொல்லல. இந்த அம்மா இந்த அம்மா வச்சுக்கிருச்சு, யாரையா கூப்பிட்டு வைக்கிறாங்க, யாரை கூப்பிட்டு இருக்கானே? ஜக்கரியா நபிலங்க வாழ்றாங்க. அசரத்துக்கெல்லாம் மேல பெரிய அசரத்துலங்க அவங்க. அன்னைக்கு இருக்கிறதுல ஒரு அசரத்தை கூப்பிடுறதா இருந்தா பெரிய அசரத்து யாரு? ஜக்கரியா நபி தான். ஜக்கரியா நபி காலத்துல வாழக்கூடிய இந்த அம்மா ஜக்கரியா நபிட்ட தகவல் சொல்லவே இல்லை. ஜக்கரியா நபியை கூப்பிட்டு பேர் வைக்குமாறு கேட்கவும் இல்லை. பேர் என்ன பண்றாங்க? அவங்களாவே பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டாங்க. இவ்வளவுதான் பேர் வைக்கிறதுங்கிறது. அப்ப நீங்க என்ன பேர் வைக்க நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த பேர் மார்க்கத்தில் உகந்ததா, நல்ல அர்த்தம் உள்ளதா, அது எப்படி செலக்ட் பண்றது நான் பின்னாடி சொல்றேன். அந்த மாதிரியான ஒரு பெயர்களை முடிவு செய்து கொண்டு நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில அல்லாஹ்விடத்துல அல்லாட்ட நீங்க ஒரு பிரார்த்தனை பண்ணிட வேண்டியது, அவ்வளவுதான். யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைக்கு நான் பாத்திமான்னு பேர் வைக்கிறேன், என்னுடைய மகனுக்கு நான் வந்து இஸ்மாயில் பேர் வைக்கிறேன், என்னுடைய பேத்திக்கு வந்து இந்த மாதிரி பேர் வைக்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சுக்கிறேன். அது மாதிரி நீ ஆக்கி வைப்பாயா அல்லான்னு அடிஷனலா துவா செஞ்சுக்கலாம். இவ்வளவுக்கு மேல பேர் வைக்கிறதுக்குன்னு என்னமாவது இருக்கான ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், பேர் வைக்கிறதுங்கிறத வரைக்கும் பிற மதத்தவர்கள்ட்ட இருந்து Islam எதுல வித்தியாசப்படுச்சு தெரியுமா? இந்த புரோகிதம் இல்லைங்கிறதுல. அடுத்த மதங்கள்ல வாங்க, பிறந்தாலும் ஐயர் வரணும், பேர் வைக்கிறதுக்கு ஐயர் வரணும், அதுக்கு வந்து கர்மாதி பண்றதுக்கு ஐயர் வரணும், கல்யாணத்துக்கு ஐயர் வரணும், எதா இருந்தாலும் உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது, நாங்க தான் செய்யணும்னு சொல்லி வேற சமுதாயத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேணான்னு சொல்லி வந்த ஒரு மார்க்கத்துல நம்ம என்ன பண்ணிட்டோம், பேர் வைக்கிறது ஆரம்பிச்சிடுறோம். உனக்கு பிறந்த குழந்தைக்கு என்ன பேரு சூட்டுறதுங்கிறது கூட உனக்கு தெரியாதுடான்னு. உனக்கு தெரியாது, நீ நாங்களாம் வந்து செய்யணும், உனக்கு அதுக்கான தகுதியே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயத்தை ஒண்ணுமில்லாதவங்களை ஆக்கி இவர்கள் வந்து என்னமோ பெயர் வச்சாதான் அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிடுவான்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு புரோக்கராக இவர்கள் தங்களை ஆக்கி கொண்டிருக்கிறாங்களே, இதுதான் நீங்க கவனிக்கணும். இந்த ஒன்னே கால் ரூபாயில பெரிய விஷயம் இல்ல, பதினொன்னே கால் ரூபாய் கொடுக்கிற பெரிய விஷயம் இல்ல. இதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை என்ன? உனக்கு தெரியாது எனக்கு தெரியுங்கிற ஆணவம். தன்னுடைய குழந்தைக்கு பெயர் வைக்கிறதுக்கு பெத்த அப்பனுக்கு தெரியாதான், பெத்த அம்மாவுக்கு தெரியாதான், இவருக்கு தெரிஞ்சிருமா? இந்த ஆணவம் இருக்கு பாருங்க, இதுதான் ஒழிக்கப்படணும். இல்லைன்னா புரோகித Islam த்துல இருக்கிற அர்த்தம் விமர்சிக்கிறதுக்கு இடம் கொடுத்துரும். Islam த்துல அது கிடையாது. ஒரே ஒரு விஷயம் இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா சில சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தூக்கிட்டு வருவாங்க.
தூக்கிட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு குழந்தை முத முதல்ல அங்க கொண்டு வந்துருவாங்க. ரசூலுல்லாஹ் இருந்த காலம் வரைக்கும் முத முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட குழந்தையை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அந்த காலத்துல உள்ள உணவுல சிறந்த உணவு அவங்கள்ட்ட பேரிச்சம்பழம் தான். ஒரு பேரிச்சம்பழத்தையும் கொண்டு வருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த பேரிச்சம்பழத்தை மென்று அந்த குழந்தைக்கு ஏற்ற அளவுக்கு ஆக்கி வாயில வைக்குவாங்க, எடுத்து மென்று கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு முத முதல்ல அந்த பேரிச்சம்பழம் உணவு போகட்டுமே கொண்டு வந்தாங்களே. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேரை கேட்டா செலக்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. இதை ஆதாரமா வச்சுக்கிட்டு தான் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்கல்ல, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு ஆதாரத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தூக்கிட்டு போனதுனால நாங்க என்ன செய்யறோம், அஜர்த்தை கூட்டு வைக்கிறோம். அப்ப அஜர்த்து ரசூலுல்லாஹ் ஒண்ணா எங்க ஒண்ணு நிப்பாட்டாங்க பத்தியெல்லாம். சில விஷயங்கள்ல நீங்க ரசூலுல்லாஹ் பின்பற்ற முடியாது, எல்லாத்துலயும் நீங்க ரசூலுல்லாஹோட போட்டி போட முடியாது. எந்த விஷயத்துல பண்ணலாம், நமக்கு எதுல வழிகாட்டியா வந்தாங்களோ அதுல பின்பற்றலாம். ரசூல் என்பதற்காக கொடுத்த தகுதி இருக்குதே, அதுல நீங்க போட்டி போட முடியாது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் வஃபாத்தான பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்தாங்க. ஒவ்வொரு வீட்டுல குழந்தை பிறந்தவன அபூபக்கர் தூக்கிட்டு வந்தாங்களா? ஒவ்வொரு வீட்லயும் குழந்தை பிறந்த உடனே யாராச்சும் ஒரு ஆளு அபூபக்கர்ட்ட கொண்டு வந்து, அபூபக்கரே நீங்க தான் உலகத்துல இருக்கிற நல்லடியாரு, நீங்க பார்த்து மென்று என் குழந்தைக்கு அந்த பேரிச்சம்பழத்தை கொடுத்து நல்ல பேர் ஒண்ணு வைங்கன்னு சொன்னாங்களா? உமர் ரலியல்லாஹு காலத்துல அவர்கிட்ட கொண்டு வந்தாங்களா? உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல அவங்கள்ட்ட கொண்டு வந்தாங்களா? அலி ரலியல்லாஹு காலத்துல அவங்கள்ட்ட கொண்டு வந்தாங்களா? என்ன சஹாபாக்கள் வழங்கி இருந்தாங்க? அபூபக்கரா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் எல்லாம் ஒண்ணுதான். அவர் ஜனாதிபதியா இருக்கட்டும் நான் ஜனாதிபதி இல்லாம போகட்டும், நாங்க எல்லாம் ஒண்ணுதான். அல்லாஹ்வுடைய ரசூல் மட்டும் வேற. அவங்க என்ன வழங்கி வச்சிருந்தாங்க? அல்லாஹ்வுடைய ரசூல்ல இருந்து அந்த வாயில இருந்து அந்த வார்த்தை வரும் பொழுது அவர்கள் வென்று அதை கொடுக்கும் பொழுது அதுக்கு ஒரு பரக்கத்து இருக்குது, இது ரசூலை தவிர வேற யாருக்கும் இல்ல என்று விளங்கி வச்சிருந்ததுனாலதான் ரசூலோடு அதை முடிச்சாங்களே தவிர அதுக்கு பிறகு கொண்டு வரவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு அல்லது ஹயாத்தோட இருக்கும் பொழுது சிறந்தவர்களை தேடி தேடி கொண்டு போகல. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அபூபக்கரை விட இந்த அசரத்து பெருசா நினைக்கிறார் அவர். அபூபக்கரே வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு போட்டியா வரலங்க, உமர் போட்டியா வரல. எதுல வந்தாங்க? பின்பற்றுவதில் எல்லாம் நீங்க ஆர்வப்படலாம், ரசூல் என்பதற்காக கொடுத்த தகுதியில போட்டி போடக்கூடாது. சில விஷயங்களை ரசூலுல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ் என்பதற்காக ஒரு தகுதியை பெற்றிருப்பாங்க, அதுல நீங்க போட்டி போட முடியாது. மற்றவர்களா நீங்க பின்பற்றலாம். எப்படி பின்பற்றலாம்? ஒரு ஒரு கபருக்கு போறாங்க, பார்த்த உடனே வேதனை செய்யப்படுறது தெரியுது, ரெண்டு கபரு. உடனே என்ன பண்றாங்க, அங்க உள்ள பேரிச்ச மட்டையை ஒண்ணு எடுத்துட்டு சொல்றாங்க, ரெண்டா பிளக்குறாங்க. இந்த கபூர்ல ஒரு மட்டையை ஊன்றாங்க, அந்த கபூர்ல ஒரு மட்டையை ஊன்றாங்க. ஊண்டிட்டு சொல்றாங்க, என்னுடைய துவாவின் காரணத்தினால இவர்களுக்கு செய்யப்படுற வேதனை லேசாக்கப்படலாம். இப்ப வேதனை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, நான் ஒரு துவா செஞ்சதுனால இவங்களுடைய வேதனை லேசாக்கப்படலாம்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் மட்டையை நட்டினாங்க, நீங்க நட்ட முடியுமா? இதுல இதுல எந்த அடிப்படையில் நட்டாங்க? நீங்க நட்டுனால் வந்து அதுல வேதனை லேசாக்கப்படுமா? அப்படி ஒரு கேரண்டி இருக்குதா? நீங்க துவா செய்யறதுனால கண்டிப்பா அல்லாஹ் செஞ்சிருவானா? முதல்ல இந்த கபூர்ல வேதனை செய்யப்படுற செய்தி உங்களுக்கு முதல்ல வழங்குமா? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து மரத்தை நட்டுனாங்க, ஒரு மரத்தை பிளந்து பேரிச்ச மட்டை நட்டுனாங்கன்னு சொன்னா அது ரசூல் என்ற முறையில அவர்களுக்கு மட்டும் உள்ள சிறப்பு தகுதி. சிறப்பு தகுதியை எல்லாம் நீங்கள் எல்லாரும் எனக்கு உள்ள நினைச்சுக்கிற கூடாது. அவங்க சிறப்பை குறைக்கிற மாதிரி எடுத்துக்கிற கூடாது. நம்மளை பின்பற்றுவதற்கு காட்டினாங்கள வழி, தொழுது காட்டினது, நோம்பு வச்சு காட்டினது, அதுல எல்லாம் நீங்க பின்பற்றலாம். ரசூல் என்பதற்காகவே அவங்களுடைய பரக்கத்துக்காக வேண்டி அவங்களுடைய சிறப்புக்காக வேண்டி சில காரியங்கள் நிகழ்ந்திருக்குமேயானால் அதை அடுத்த ஆளுக்கு கொடுத்து ரசூலையும் அஜரத்தையும் ஒன்னாக்கி விடாதீங்க. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தோட முடிந்துவிட்ட ஒரு விஷயம். அவர்கள் எது எப்படி நான் விளங்கிக்கிறேன்னு கேட்டா, சஹாபாக்கள் இதை எப்படி புரிந்து கொண்டார்கள் அதான் நீங்க கவனிக்கணும். இது நானா சொல்ற வியாக்கியானம் நீங்க நினைக்க தேவையில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கொடுத்து பெயர் வச்சாங்களே, இதை சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? ரசூலுக்கு மட்டும் என்று புரிந்தார்களா, அல்ல எந்த பெரியவற்றை வேண்டாம் கொண்டு போனாலும் புரிந்தார்களா? ரசூலுக்கு மட்டும் என்றுதான் புரிந்தார்கள். ரசூலை தவிர வேற யார்ட்டையும் கொண்டு போகவில்லை. அதுக்கு பிந்தி சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. அவங்க பார்வையில ரசூல் ரசூல் தனி, பாக்கி எல்லாம் இவர் இவர் திண்டா பறக்கத்து, இவர் சொன்னா நல்லா இருக்கும்னு எவருக்கும் கேரண்டி கொடுக்க முடியாது. அபூபக்கர் பேர் வச்சாலும் சைத்தானா இருக்கலாம், அல்லாஹ்வுடைய ரசூல் பேர் வச்சாலும் சைத்தானா இருக்க முடியாது. உமர் வாயினால் பேர் வைக்கப்பட்டவர் பிராடா இருக்கலாம், அல்லாஹ்வுடைய ரசூல் பேர் வச்சாங்கன்னா அப்படி இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பரக்கத்தும் அந்த மாதிரியான ஒரு தூதருங்கிற ஒரு பவரும் கொடுக்கப்பட்டவங்களை கொண்டு வந்து நம்மள மாதிரி சாதாரண ஒன்னாயிரம் ரூபாய்க்கு பாத்தியா வரையும் அவரையும் ஒன்னாக்குறதா இருந்தா எப்படி இது நியாயம்? அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சிறப்பு தகுதியாக அவர்கள் போய் வைக்கலாம் ஒரு இடத்துல, அதையும் கவனிச்சுக்கணும். வீடு வீடா போய் ரசூலுல்லாஹ் பேர் வைக்கல, ஆர்வத்தோட குழந்தைகளை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? பேர் சம்பளத்தை மென்று கொடுத்து பேர் வைக்குவாங்க. அதனால பேர் வைத்தல் என்பது யாரையும் தேடி போய் வைக்க கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மட்டும் உள்ள ஹாசியத், தனித்தன்மை அது. மற்றபடி நீங்க வைக்கிறதா இருந்தா நீங்களாகத்தான் வைத்துக் கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா உங்களை விட நீங்க யாரை கூட்டிட்டு வர்றீங்களோ அவருக்கு அந்த குழந்தையை பற்றி பெருசு அக்கறை இருக்காது. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அக்கறை இருக்கும். பெத்த தாய் தகப்பனை விட இந்த குழந்தை சொர்க்கத்துக்கு போகணும் என்று ஆசைப்படுவதில் ரசூலுல்லாஹ் தான் மிஞ்சுவாங்க. தாய் தகப்பன் கூட சலுகை கொடுத்து நரகவாசி ஆக்கி விட்டுருவான். அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து இந்த குழந்தை சொர்க்கத்துக்கு தான் போகணும்னு ஆசைப்படுவாங்களே, அதுல உங்களையெல்லாம் விட நல்லா ஆசைப்படுவாங்க. அப்ப இன்னைக்கு வந்து கூலி கூப்பிடுறீங்களே, அந்த அசர்த்து வந்து உங்களை விட அந்த குழந்தை மேல அதிக அக்கறை உள்ளவரா? இஹ்லாசோட செய்வாரா? குடுக்கிற காசு திட்டிக்கிட்டு பேர் வச்சுட்டு போறவங்களா இருக்கலாம்.
நீ என்ன என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையே, ஏ குடிசையா இருக்க, ஒரு ரூபா தருவானா ஒன்னே ரூபா தருவானா, இங்கெல்லாம் நம்மள அப்படி சொல்லிக்கிட்டு பேர் வைக்கிறவங்களாம் இருக்கிறான். இந்த பேர் வச்சு பறக்கத்தை அள்ளி கொட்ட போறாங்கிறான். பணக்கார வீட்டுல உட்காந்து என்ன செய்யுது, நல்லதான் இருக்கு, வீடு பெருசா தான் இருக்கு, தருவாங்க நூறு ரூபாய் தருவாங்க, இவ்வளவு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் பேர் வச்சா என்னத்துக்கு ஆகுங்கிறது. இதா உனக்கு இருக்கிற இக்லாஸ் எனக்கு இருக்குமா? அவன் அவனுடைய காரியத்துக்கு அவன் புள்ளை உன் பிள்ளைக்கு நீ பேர் வச்சா எப்படி வைப்பியா? இதுக்கெல்லாம் இப்படி பேர் வைக்க வேணும் அப்படின்னு நினைச்சு வைப்பியா? எவ்வளவு இக்லாஸ் வரும், எவ்வளவு இரையச்சம் இருக்கும். அல்லாண்டு கூப்பிடும் பொழுது இதயத்திலிருந்து அது அல்லாங்கிற அழைப்பு வருமாங்க. நான் ஏன் உன் பிள்ளைக்கா வேண்டி இதயத்திலிருந்து கூப்பிட போறேன்? நீ கொடுக்குற காசுக்காக நான் வந்து செய்ய போறேன். நீ உன் பிள்ளைக்கு நீ அல்லாட்ட கேட்கும் பொழுது உள்ளத்திலிருந்து வரும், யா அல்லாஹ் இந்த குழந்தைய கொடுத்துட்டு இதை சாலிஹ் ஆக்கலான்னு சொல்லி கேட்பிய. அந்த பிரார்த்தனை இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனைகளை வகப்படுத்தும் பொழுது பெத்த அப்பன் பிள்ளைக்கு செய்யற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்க ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாக்கள் சில துவாக்களை ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கிறாங்க. மறைவா இருப்பவனுக்காக வேண்டி நம்ம துவா செய்யறது, கண்ணுக்கு முன்னாடி துவா செஞ்சா முகஸ்துதி ஆயிரும். எனக்கு நீங்க துவா செய்யறாருந்தா என்னை பார்க்காத இடத்துல உட்கார்ந்து எனக்காக நீங்க துவா செய்யணும், அதுக்கு வந்து வைத்து கூட. நான் உங்களுக்கு துவா செய்யறாருந்தா மறைவில் ஒருவன் மற்றவனுக்கு செய்யற துவா அங்கீகரிக்கப்படும், வெள்ளிக்கிழமையில செய்யற துவா அங்கீகரிக்கப்படும், ஹரமில் செய்யற துவா அங்கீகரிக்கப்படும், பாதிக்கப்பட்டவனுடைய துவா அங்கீகரிக்கப்படும், பிரயாணத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை மறக்காம செய்யறான அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அந்த வரிசையில அப்பன் மகனுக்கு செய்யற துவா அங்கீகரிக்கப்படும். பெத்த அப்பன் பிள்ளைக்காக கேட்கிற துவா இருக்க அது அங்கீகரிக்கப்படுமா? அப்ப அசரத்துக்கு மேல தர்ஜாவை நீ உட்கார்ந்துகிட்டு ஏன் என்னை கூப்பிடுற? நீ உன் பிள்ளைக்கு துவா செய்யறதுல நான் செய்வதை விட நீ செஞ்சால் கூடுதல் பவர். அப்ப நீ துவா செஞ்சு பேர் வைக்கணுமே தவிர இதுக்கும் ஒரு புரோக்கரை கூட்டிட்டு வந்து வைக்கணும்னு நினைக்க கூடாது. அதனால பேர் வைங்க நீங்களாகவே, யா அல்லாஹ் இந்த பேரை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், இது மாதிரி நீ ஆக்கி வை அல்லான்னு சொல்லிவிட்டு பேரை சொல்லுங்க. அதுக்கப்புறம் கூப்பிட ஆரம்பிங்க, முடிஞ்சு வச்சு கதை. இதுதான் ஒண்ணு. எப்ப பேர் வைக்கிறது அப்படின்னு கேட்டா அதுல ரெண்டு மூணு கருத்துக்கள் இருக்குங்க. ஒரு Hadhees ல இருக்குது, ஏழாவது நாளில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருந்தா ஏழாவது நாளில் குழந்தைக்கு அகீகா கொடுங்க. ஏழாவது நாள்ல வந்து திருமதியில ஒரு Hadhees சமுரா அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் குலாமு முர்தஹினுன் பி அகீகத்திஹி, ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவுக்கு பொறுப்பாளியாக்கப்பட்டிருக்கிறான். அகீகா பத்தி நான் பின்னாடி சொல்லுவேன். யுதுபஹு அன்ஹு யௌம சாபிஇ, ஏழாம் நாள் அந்த குழந்தைக்காக அகீகா கொடுக்கப்பட வேண்டும். ஒய் சம்மி, ஏழாம் நாள் பெயர் சூட்ட வேண்டும். ஒய் அஹ்லிகு ரஅஸஹு, ஏழாம் நாள் தலையை மலிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திருமதியில சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees இருக்கிறது. அப்ப மூணு செய்தி சொல்றாங்க. பேரை இப்ப எடுத்துக்கிடுவோம், அகீகா ரெண்டாவது வருவோம். ஏழாவது நாளில் பெயர் சூட்ட வேண்டும், குழந்தை பிறந்த குழந்தைக்கு ஏழாவது நாளில் பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த Hadhees வந்த வைத்துக் கொண்டு பெரும்பாலான அறிஞர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, குழந்தை பிறந்த உடனே பெயர் வைக்க கூடாது, ரெண்டாவது நாள் வைக்கக்கூடாது, மூணாவது நாள் வைக்கக்கூடாது. எப்ப வைக்கணும்? ஏழாவது நாள் தான். ரசூலுல்லாஹ் நாளை குறிப்பிடுறாங்களே, ஏழாவது நாள் பேர் வைக்கணும் என்று சில பேர் பெரும்பாலானவங்க சொல்றாங்க. ஆனால் சரி இல்லை. ஏன் சரியில்லைன்னு கேட்டா, ஏழாவது நாள் வைக்கணும் என்பதற்கு என்ன பொருள் என்று கேட்டா, ஏழாவது நாளைக்கு உள்ள வச்சிருக்கணும்னு அர்த்தம். ஏழை தாண்டக்கூடாதுன்னு அர்த்தமே தவிர ஆறாவது நாள் வைக்கக்கூடாதுங்கிற அர்த்தத்தில் அது சொல்லப்படல, அஞ்சாவது நாள் வைக்கக்கூடாதுங்கிற அர்த்தத்தில் சொல்லப்படல, நாலாவது நாள் வைக்கக்கூடாது என்ற அர்த்தத்தில் சொல்லப்படல, பிறந்த அன்னைக்கு வைக்கக்கூடாது என்ற அர்த்தத்தில் சொல்லப்படல. அப்படின்னு எதை வச்சு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பிறந்தவன தூக்கிட்டு ஓடியாருவாங்களாம். பேர் வச்சிருக்காங்க. என்னைக்கு வச்சிருக்காங்க? ஏழாம் நாள் தான் வைக்கணும்னா ஏன்டா அதுக்குள்ள தூக்கிட்டு வந்தீங்க, ஏழு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்ல வேண்டியானே? ரசூல் ஸல்லல்லாஹு, அதுக்கு சில சம்பவங்கள் Hadhees ல காட்டுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட குழந்தை பிறந்த உடனே உடனே முத வேலையை நம்ம ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போவோம்னு பேசிட்டு கொண்டு வருவாங்க. முத வேலையை நம்ம எங்க கொண்டு போயிருவோம்? ரசூலுல்லாஹ்ட்ட குழந்தையை தூக்கிட்டு போயிருவோம், குழந்தை வரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாம் நாள் தான் வைக்க வேண்டும் என்பது சட்டமா இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? ஏன் அதுக்குள்ள தூக்கிட்டு வந்தீங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை கொண்டு வாங்க, இன்னைக்கு ஏன் கொண்டு வந்தீங்க, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வாங்க, இன்னும் ஏழு நாள் ஆவலையில என்று சொல்லியிருக்கணும் இல்லையா? சொல்லல. ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நிறைய பேருக்கு உடனே பேர் வச்சிருக்கிறாங்க. குழந்தையை தூக்கிட்டு வந்த உடனே நினைச்சிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே பேர் வச்சிருக்கிறாங்க. அப்துல்லாஹி இப்னு சுபைர் அவர் ஒரு சஹாபி. அவர் மதீனாவுக்கு போனவுடனே பிறந்த முதல் குழந்தை அப்துல்லாஹி இப்னு சுபைர் யாரு? மதீனாவுக்கு போன உடனே ஹிஜ்ரத்து பண்ணி போனாங்கல்ல, ஹிஜ்ரத்து பண்ணி போன முஸ்லிம்களுக்கு முதல்ல முஸ்லிம்களுக்கு குழந்தை பிறகு அப்பதான் உடனே என்ன செய்யறாங்க, பிறந்த உடனே தூக்கிட்டு வர்றாங்க அவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட. அவங்க தான் அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. அப்துல்லாஹி இப்னு சுபைருங்கிறவன் ஜுபைருடைய மகன். ஜுபைர் யாரு? ஆயிஷா அபூபக்கருடைய மருமகன். அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தூக்கிட்டு வர்றாங்க. முத அன்னைக்கு அன்னைக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் வைக்கிறாங்க அப்துல்லாண்டு. இதுல என்ன விளங்குது? அன்னைக்கே பேர் வைக்கலாம் விளங்குது. இது புகாரில வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அன்றைக்கு அப்துல்லாஹி இப்னு சுபைருக்கு பேர் வச்சாங்க என்று புகாரில வருது Hadhees. அதே மாதிரி அபூ தல்ஹா இருக்கார்ல, அபூ தல்ஹாவும் உம்மு சுலைமுக்கும் ஒரு குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தை இறந்து போச்சு. அபூ தல்ஹா வெளியே போயிருக்கும் போது இந்த அம்மா புருஷன்